படத்தில் ஒரு எனக்கு ரொம்ப பிடிச்ச டைலாக்னா அந்த டைலாக் இப்போ சொல்ல முடியாதுல்ல, ஓகே, படம் பார்த்தா சொல்ல முடியும். ஓகே, எனக்கு ஆக்சுவலாக அதான் நான் சொன்னேன் இல்லையா, நம்ம எல்லாரும் வாழ்க்கையில் எல்லாரும் நிறைய பிளான் போடுறாங்க. அவனை கவுக்கணும், இவனை கவுக்கணும், இவன் அழிஞ்சிடணும், அவன் அழிஞ்சிடணும், நம்ம எப்படி வளர்ந்துடணும், அவனை க்ளோஸ் பண்ணிடணும். என்ன பிளான் போட்டாலும் மேலே ஒருத்தர் சிரிச்சிருவான். அதனால இந்த பிளான் எல்லாம் பண்ணாதீங்க. வாழ்க்கையில் எனக்கு தெரிஞ்சு இந்த பிளான் எல்லாம் இல்லாமல் ப்ரிப்பரேஷன் கரெக்டாக இருந்ததுன்னா எல்லாமே நல்லா நடக்கும் அப்படின்னு நம்புகிறேன். ஸோ மற்றபடி இனிமே ஃபேன்ஸுக்கு நான் ஒரே ஒரு விஷயம் சொல்ல ஆசைப்படுறேன். என்னன்னா, இனிமே பேசுறதுக்கு ஒன்றுமே இல்லை, எல்லாமே செயல் மட்டும்தான். ஒன்னே ஒன்று மட்டும் கடைசியாக நான் இங்கே சொல்லிக்க விரும்புகிறேன். எல்லாரும் இது ஏதோ திருப்பி சிம்பு வந்திருக்காரு, ஏதோ பயங்கரமா படம் பண்ண போறாரு, அடுத்து ஒரு மூணு படம் இருக்கு அப்படின்னு எல்லாம் நினைச்சிட்டு இருக்காங்க. கரெக்டு, ஈஸ்வரன் இருக்கு, அடுத்து மாநாடு இருக்கு, அடுத்து பத்து தலை இருக்கு, அடுத்து இன்னொரு மூணு படம் வருது, சுசி சாரோட இன்னொரு படம் பண்றேன், அந்த படமும் வருது தீபாவளிக்கு. இதெல்லாம் மீறி ஒரு நல்ல அன்பை அன்பை இந்த உலகத்துக்கு காட்டணும், வெளிப்படுத்தணும்னு நினைக்கிறேன். நிறைய விஷயம் இந்த வருஷம் ஆரம்பிக்க போறேன், நிறைய விஷயம் இருக்கு, அதுக்கு காத்துருங்க. அவ்வளவுதான் இப்போதைக்கு என்னால் சொல்ல முடியும். நன்றி, வணக்கம். Thank you.
எழுதிலாம் வைக்கல, மனசால பேசவும் ஒண்ணுமே இல்லை, அப்படியே பிளாங்கா இருக்கு, ஒண்ணுமே கிடையாது. நிஜமாவே ஸ்கிரீன்ல வந்து நின்னார்னா சிங்கம், ஆனா மனசால சொக்க தங்கையா, நிஜமா சொல்றேன். ஏன்னா அடிக்கடி சொல்லுவாங்க கெட்டவன்னு பேர் எடுத்த நல்லவன்டான்னு. நல்லவன் எப்பவுமே ஓப்பனா பேசினா கெட்டவன் தான் சொல்லுவாங்க. அதுக்காக நல்லவன் கெட்டவன் ஆயிட மாட்டான், என்னைக்குமே நல்லவனா தான் இருப்பான். நிஜமாவே எல்லா விஷயத்துலயும் ப்ரூவ் பண்ணியாச்சு, ஆக்டரா ப்ரூவ் பண்ணியாச்சு, டான்ஸரா ப்ரூவ் பண்ணியாச்சு, சினிமால என்ன ஆஸ்பெக்ட், லிரிக்ஸ் லிரிக்ஸ் எழுதணுமா, மியூசிக் போடணுமா, எல்லாத்துலையும் ப்ரூவ் பண்ணியாச்சு. இனிமே நான் என்ன பண்ணணும் அப்படின்னு வந்து உட்காரல. உங்களுக்காக, ஃபேன்ஸுக்காக, நீங்க வந்து ஆசைப்படுறீங்க, நீங்க மனசு வருத்தப்படுறீங்க, எனக்கு திருப்பி பார்க்கணும் பார்க்கணும்னு சொன்னதுக்காக எப்படி வந்து நிக்கிறார் பாருங்க. உங்க தலைவன் தலைவன் தான். அதாவது இந்த இண்டஸ்ட்ரியில எந்த ஸ்டார்ஸுக்குமே இப்படி ஒரு லாயல் ஃபேன்ஸ் இருந்ததா சரித்திரமே கிடையாது. என்ன ஆனாலும் நாங்க வந்து சிம்புவோட நிப்போம் அப்படிங்கிற ஃபேன்ஸ் நீங்க தான் நிஜமாவே. அதே மாதிரி அதே மாதிரி அந்த ஃபேன்ஸை மதிச்சு இவங்களுக்காக நான் என்ன வேணா செய்வேன் அப்படிங்கிற ஸ்டார் அவரு. ஸோ நிஜமாவே சிம்பு இந்த மாதிரி ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷனை பார்க்கறதுக்காக நாங்கள் அவ்வளோ வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். வீட்டில் பர்சனலாக பேசும்போது கூட நிறைய பேர் நடிக்கிறாங்க, நிறைய விஷயங்கள் வருது. இப்போ வந்து எல்லாம் டிஜிட்டலைஸ் ஆயிடுச்சு, எவ்வளோ ஆக்டர்ஸ் ஆக்ட்ரஸஸ் வராங்க. சிம்பு என்ன பண்றாரு, அப்படி ஒரு டேலண்ட் நம்ம தமிழ் சினிமாவுக்கு கிடைச்ச ஜெம் எங்க இருக்காரு அப்படின்னு நான் நிறைய பர்சனலாக வந்து பேசியிருக்கேன். We are so happy to see you and we cannot wait to see you on big screen. இதே தேட்டர்ல விசில் அடிச்சு கை தட்டி ஸ்கிரீன் கிழிய நாங்கள் வந்து பார்க்குறோம். ப்ளீஸ்.
இறைவனுக்கு வணக்கம், தமிழுக்கும் என் தமிழ் மண்ணுக்கும் வணக்கம். இங்கே கூடியிருக்கக்கூடிய ப்ரெஸ், மீடியா, பெரியோர்கள், இண்டஸ்ட்ரியிலேருந்து வந்திருக்கவங்க, இந்த படத்தோட டெக்னீஷியன்ஸ், ப்ளஸ் நான் இன்னைக்கு இங்கே நிற்க காரணமாக இருக்கக்கூடிய என்னோட ரத்தமான ரசிகர்களுக்கு வணக்கம். உம், இல்லை, பொதுவாகவே ஒரு மைக் இருந்தாலே பேசுறது பிரச்சனை, இதுல ரெண்டு மைக் வேற வச்சிருக்காங்க. வாழ்க்கையே பார்த்தீங்கன்னா முதல்ல இந்த படத்துல இந்த ஈஸ்வரன் படத்துல வந்து நான் நடித்த இந்த படத்தோட டெக்னீஷியன்ஸ் ப்ளஸ் என்னோட ப்ரொடியூசர் பாலாஜி சார், அப்புறம் மற்ற எல்லா டெக்னீஷியன்ஸுக்கும் தனித்தனியாக என்னால் பேர் சொல்ல முடியல, டைம் இல்லைன்ற காரணத்தினால தப்பாக எடுத்துக்காதீங்க. உங்கள் எல்லாரோடையும் ஒர்க் பண்ணதில் எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். எஸ்பெஷலி ப்ரொடியூசரை பற்றி நான் சொல்லி ஆகணும். லாஸ்ட் மினிட்ல வந்து இவ்வளோ தூரம் சப்போர்ட் பண்ணி இந்த ப்ரோ இந்த படத்தை பண்ணி கொடுத்தாரு. ஸோ அவருக்கு என்னுடைய நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன். அப்புறம் என்னுடைய டைரக்டர் சுசீந்திரன் சார். என்னன்னா இந்த படம் வந்து எல்லாருக்குமே வந்து ஃபர்ஸ்ட் ஒரு விஷயம் புரியல. அது என்ன அப்படின்னா, இத்தனை நாள் நான் எப்படி இருந்தேன், இப்போ எப்படி திடீர்னு இப்படி மாறினேன், இந்த படம் எப்படி நடந்தது, இதெல்லாம் எப்படி முடிஞ்சது, இப்போ எப்போ எப்படி பொங்கலுக்கு வருது அப்படின்னு உண்மையிலே எங்களுக்கும் தெரியலங்க, எனக்கும் தெரியல இதெல்லாம் எப்படி நடந்ததுன்னு. அதான் உண்மை, இறைவனுக்கு மட்டும்தான் தெரியும். என்னோட டைரக்டர் சுசீந்திரன் சார் பற்றி என்னன்னா, இந்த படம் எப்படி ஆரம்பிச்சதுன்னா, இந்த லாக்டவுன் டைம் போயிட்டு இருக்கும்போது இப்போ திருப்பி மாநாடு படம் ஷூட்டிங் ஆரம்பிக்கணும் அப்படின்னா, அப்போ வந்து நிறையா இப்போ அந்த படத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய க்ரௌட் இருக்குது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும்போது எப்படி பண்ணுறது? இப்போ சைலண்டாக இருங்கப்பா, பேசு கொஞ்சம் சைலண்டாக இருங்க. இப்போ தான் ரொம்ப நாள் கழிச்சு பேசுகிறேன், பேசிட்டு போயிடுறேன். ஸோ என்ன ஆச்சுன்னா, இப்போ மாநாடு ஆரம்பிக்கலாம் அப்படின்னா அப்புறம் திருப்பி இந்த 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 கொரோனாவால் இருக்கிற பிரச்சனைகள் இதெல்லாம் இருக்குது அப்படின்னும் போது ஃபாஸ்ட்டாக ஒரு ஒரு படம் வந்து ஃபேன்ஸுக்காக பண்ணணும், இப்போ இருக்கிற இந்த சேஞ்ச் ஓவருக்காக அப்படின்ற போது ஜெய் சார் வந்து சுசி சார் படம் நடிச்சிட்டு இருக்கும்போது எனக்கு சொன்னார். அப்போ தான் நான் வந்து சுசி சார் கிட்ட பேசினேன். முன்னாடி நாங்கள் பேசியிருந்தோம் ஒரு படம் பண்ணணும்னு. அப்போ எனக்கு ஒரு நல்ல கான்ஃபிடன்ஸ் கிடையாது. ஏன்னா இந்த லாக்டவுன் டைமில் ஒருத்தர் இவ்வளோ தூரம் வந்து ஃபாஸ்ட்டாக வந்து ரெண்டு, அதுக்கப்புறம் இன்னொரு படம் வர ஆரம்பிச்சிட்டார். ஸோ எனக்கு என்னன்னா சரி ஓகே இப்போ இது பண்ணலாம் அப்படின்போது சரி கதை கேட்கலாம் அப்படின்னா இதில் ஜூம் காலில் தான் வந்து கதை சொன்னார். இந்த படம் எல்லாருமே நான் மெயினாக இந்த படம் பண்ணதுக்கு ஒரே காரணம் என்னன்னா, இந்த படம் அவர் கதை சொல்லும்போது இந்த லாக்டவுனில் வந்து இல்லை ஏகப்பட்ட பேர் எல்லாருமே வந்து இல்லை ஒரு மன உளைச்சல்ல எல்லாருமே ஒரு என்னடா இது இப்படி இருக்கு அப்படின்ற ஒரு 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 ரொம்ப ஒரு நெகட்டிவான ஒரு சுச்சுவேஷன்ல இந்த கதை கேட்டதுக்கு அப்புறம் இல்லை ஒரு பாசிட்டிவிட்டி உள்ள வந்தது, ஒரு மனசுல வந்து இல்லை ஒரு தன்னம்பிக்கை வந்துச்சு. ஓகே, அப்பதான் எனக்கு தோணுச்சு, இது எனக்கு இந்த ஒரு படத்தோட கதை கேட்டதே எனக்கு இவ்வளோ ஹெல்ப் ஆயிருக்குன்னா இந்த படம் வந்துச்சுன்னா இது நிறைய மக்களுக்கு வந்து ஒரு பாசிட்டிவிட்டியை கொடுக்கும், நிறைய பேருக்கு ஒரு தன்னம்பிக்கை கொடுக்குன்றதுக்காக தான் இந்த ஈஸ்வரன் படம்.
ஏன்னா இன்னைக்கு வந்துங்க ரொம்ப நெகட்டிவிட்டிங்க. எப்போ எதை பார்த்தாலும் திட்டுறது, யாரை பார்த்தாலும் யாருக்கும் பிடிக்கல, எல்லாரை பார்த்தும் பொறாம, போட்டி, எல்லாத்துக்கும் டென்ஷனு, எல்லாத்துக்கும் குறை. எவன் எது செஞ்சாலுமே அதுக்கு ஒரு ஒரு குரூப் உட்காந்துக்கிட்டு இது சரியில்லை, அது சரியில்லை, இவன் நல்லா இருக்கான், அவன் நல்லா இல்லை, இது கரெக்டு, அது தப்பு. என்னங்க அது? இல்லை, என்னன்னா இவ்வளோலாம் தேவையில்லைங்க. முதல்ல இந்த அட்வைஸ் பண்றதை கொஞ்சம் தயவு செஞ்சு எல்லாருமே நிறுத்தணும். எதுக்காக இதை சொல்றேன்னா, எல்லாரும் எல்லாருக்கும் வாழ்க்கை இருக்கு, எல்லாரும் ஒரு வாழ்க்கை இருக்கு, உங்க உங்களுக்குன்னு ஒரு தனிப்பட்ட வாழ்க்கைன்னு ஒன்று இருக்கு. யாரோ ஏதோ ஒன்று கோத்ரூ பண்ணிட்டு இருப்பீங்க, ஏதோ ஒரு பெயின் இருக்கும், ஏதோ ஒரு கஷ்டம் இருக்கு, ஏதோ ஒரு ஒரு விஷயத்தை நோக்கி எல்லாரும் போயிட்டு இருப்பீங்க. முதல்ல இந்த சுத்தி இருக்கிறவனுங்க கிட்ட எல்லாம் அட்வைஸ் கேட்கறத நிறுத்துங்க. இவனுங்கெல்லாம் தான் இவங்க பேசுறது முதல்ல இந்த சோசியல் மீடியால அவன் சொல்றான் இவன் சொல்றான் எதையுமே எடுத்துக்காதீங்க. ஒன்னே ஒண்ணுதாங்க எனக்கு என்னன்னா, ஒரே ஒரு விஷயம் தான் நான் வந்து என்னோட ஃபேன்ஸுக்காக இருக்கட்டும் எல்லாருக்குமே நான் வந்து அட்வைஸாக சொல்லலை, ஒரு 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 நண்பனா வந்து ஒரு விஷயத்த ஷேர் பண்ணிக்கணும்னு ஆசைப்படுறேன். என்னன்னா ஒன்னே ஒண்ணுதாங்க, வெளியில எதுவுமே இல்லைங்க, உள்ள சரியா வச்சுக்கோங்க, உள்ள சுத்தம் பண்ணுங்க, உள்ள நல்லா இருங்க, வெளியில எல்லாமே ஆட்டோமேட்டிக்கா நல்லபடியா நடக்கும். ஏன்னா நான் வந்து ஒரு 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 பீரியட் வந்து என் வாழ்க்கையில வந்து நான் ரொம்ப கஷ்டப்பட்டதுக்கு காரணம் என்னன்னா, நான் இங்க ரொம்ப அடி வாங்கினேன். இங்க வந்து எனக்கு ஒரு மனசு ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. அதனால தான் நான் வெயிட் போட்டேன், அதனால தான் என்னால் ஒழுங்கா ஷூட்டிங் போக முடியல, அதனால தான் என்னால் எதுவுமே என்ன என்னோட வாழ்க்கையில எதுவுமே என்னால் சரியாவே பண்ண முடியல. எல்லாமே தடங்கள், எல்லாமே பிரச்சனை, எல்லாமே இதுன்னு போயிட்டே இருந்தது. ஒன்னே ஒன்று தான் பிடிச்சேன், இறைவன் எங்கேயுமே இல்லை, உள்ளதான் இருக்காரு. ஸோ உள்ள சரி பண்றாங்க, உள்ள சரியானா வெளியில எல்லாமே சரியாயிடும்னு. அந்த உள்ள சரி பண்ண வெளியில எல்லாமே சரியாயிடுச்சு. ஸோ இதை மனசுல வச்சுக்கோங்க, அன்பு செலுத்துங்க, எல்லார்கிட்டையும் அன்பா இருங்க. இந்த போட்டி, பொறாமை, சண்டை இதெல்லாம் எதுவுமே வேணாங்க. எல்லாரும் நல்லா நிம்மதியா சந்தோஷமா இருக்கணும். ப்ளஸ் இந்த படத்தை ஈஸ்வரன் வந்து பொங்கலுக்கு வருது. ஸோ அதனால தியேட்டருக்கு வந்து இப்போ ஒரு விஷயம் நான் சொல்லணும்னு ஆசைப்பட்டேன். தியேட்டர்ஸ் தியேட்டர் முதலாளி எல்லாருக்குமே வந்து நாங்கள் சினிமா பண்றதுன்றதே வந்து தியேட்டருக்காக தான். தியேட்டர் இல்லாமல் அது சினிமா கிடையாது. அதை முதல்ல எல்லாரும் புரிஞ்சுக்கோங்க. நிறைய பிளாட்ஃபார்ம் இருக்கு. இன்னைக்கு இருக்கிற சுச்சுவேஷன்ல வந்து சில பேர் சில படங்கள் ஓடிடியில் ரிலீஸ் பண்ணுவாங்க, சில பேர் வேற பிளாட்ஃபார்ம் யூஸ் பண்றாங்கன்னா அது அவங்க அவங்களுடைய தனிப்பட்ட ஒரு விஷயம். அதனால வந்து எல்லாருமே வந்து சினிமாவை வந்து ஒன்னா வந்து பாருங்க. எல்லாத்துக்கும் சண்டை போட்டுக்கிட்டு பிரிவினையை கிரியேட் பண்ணிக்கிட்டு இதெல்லாம் வேணான்றேன். நல்லபடியா வந்து பொங்கலுக்கு தியேட்டர்ஸ்லாம் இப்போ திறந்திருக்காங்க. இந்த கவர்மெண்ட்டுக்கு வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் ஆக்குபென்சி கொடுக்கறதா சொல்லியிருக்காங்க. ஸோ கவர்மெண்ட்டுக்கு என்னுடைய நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன். அண்ட் எல்லாரும் சேஃபா இருங்க. நல்லா என்ன சொல்றது, இந்த கொரோனாலாம் வந்து உண்மையிலே வந்து இதெல்லாம் வந்துங்க ஒரு ஏதோ ஒரு பிரச்சனை வருதுன்னா ஏதோ ஒரு நல்ல விஷயம் வரப்போகுதுன்னு அர்த்தம். ஸோ அதுக்காக தான் இதெல்லாம் நடந்திருக்குன்னு நம்ம நினச்சிக்கணும். ஸோ எல்லாரும் பாசிட்டிவாக இருங்க. வேற என்ன சொல்றதுன்னு தெரியல. ஆ எனக்கு ஆ, இந்த படத்தை பத்தி கொஞ்சம் சொல்லிடுறேன். தமன் வந்து உங்க இல்லப்பா, என்னன்னா ரொம்ப நாளுக்கு அப்புறம் வந்து பேசுறேன்னா என்ன பேசுறதுனே புரியல. அதனால ஸோ தமன் இந்த படத்துல வந்து தமன் வந்து உங்களுக்கே தெரியும், ஒஸ்தி, அதுக்கப்புறம் பாலு ரெண்டு படமும் பண்ணியிருக்காரு. பட் இந்த எனக்கு வந்து இல்லை, தமன் வந்து கொடுத்த ஒரு எனர்ஜி, ஒரு சப்போர்ட்டு இந்த ஒரு பீரியட் ஆஃப் டைம்ல வந்து பார்த்தீங்கன்னா தமன் வந்து என் மேலே அவ்வளோ ஒரு கான்ஃபிடன்ஸ் வச்சு கண்டிப்பாக நீங்கள் திருப்பி வருவீங்க, வேறு ஒன்று பண்ணுவீங்க, உங்களுக்கு நாங்கெல்லாம் நிற்கிறோம்னு சொல்லி ஒரு ஜென்யூனான ஒரு சோல். இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா எல்லா பாட்டும் அவ்வளோ அவ்வளோ ஒர்க் பண்ணி எங்களுக்காக வந்து இல்லை, நாங்கள் இத்தனைக்கும் ஃபோனில் தான் எல்லாமே பேசினோம், டே அண்ட் நைட் ஒர்க் பண்ணி முடிச்சு கொடுத்த தமனுக்கு ரொம்ப நன்றி. ப்ளஸ் எல்லாருக்குமே என்னோட நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அண்ட் நந்திதா இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க, thank you so much. ஒரு சின்ன ஒரு இதில் தான் டைம் பீரியடில் தான் சொன்னோம், அதுக்குள்ளே வந்து பண்ணி கொடுத்தாங்க. And Nidhi, all the very best. அவங்க தமிழ் படம் இப்போ பூமியும் ஒரு படம் பண்ணியிருக்காங்க. ஸோ ரெண்டு படம் ரிலீஸ் ஆகுது அவங்களுக்கு. So all the very best for you. And Bharathi Raja அப்பா பற்றி நான் சொல்லி ஆகணும். என்னன்னா எனக்கு வந்து அந்த மாதிரி ஒரு ஒரு பெரிய ஒரு ஒரு டைரக்டர் ப்ளஸ் அவரோட வைப்ரேஷன், ஒரு எனர்ஜி வந்து அவ்வளோ பிரமாதமாக இருந்தது. ரொம்ப ஒரு என்ன சொல்கிறது, எனக்கு அவர் பார்க்கும்போது ஒரு பயங்கரமான ஒரு எனர்ஜி கிடைச்சது. சரி ஓகே, இந்த வயசுலேயும் அவர் வந்து இவ்வளோ தூரம் வந்து இறங்கி வந்து ஒரு படத்துக்காக வந்து நின்று இப்போ வேலை செய்கிறாருன்னும் போது பார்க்கும்போது இல்லை நம்ம இன்னும் ஓடணும் அப்படின்றத அவர்கிட்ட இருந்து பார்த்து கற்றுக்கிட்டேன். ஸோ தேங்க்யூப்பா பாரதி ராஜாப்பாவுக்கு நன்றி. ப்ளஸ் நிறைய பேர் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க, எனக்கு எல்லாரும் பேர் சொல்ல முடியல. பாலசரவணன் பயங்கரமாக இந்த படத்தில் காமெடி பண்ணியிருக்காரு. எப்படி எனக்கு இப்போ ஒரு சந்தானத்துக்கெல்லாம் ஒரு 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 வைப்ரேஷன் இருக்குமோ அந்த மாதிரி கண்டிப்பாக இந்த படத்தில் பாலசரவணனுக்கும் எனக்கும் அந்த ஒரு விஷயம் அமைஞ்சிருக்கு. ரொம்ப நல்லா பண்ணியிருக்காரு. நிறைய பேர் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. முனிஷ்காந்த் பிரதர் ப்ளஸ் நிறைய குட்டீஸ் நடிச்சிருக்காங்க. எல்லார் பேரும் என்னால் சொல்ல முடியல. பட் ரொம்ப சந்தோஷமா இருந்தது உங்களோடலாம் ஒர்க் பண்ணது. அண்ட் சுசீந்திரன் சாரோட ஒர்க் பண்ணது வந்து ரொம்ப ரொம்ப ஜாலியாக இருந்தது. அதாவது நானே ஃபர்ஸ்ட் ஒரு நான் இப்படி திரும்புறதுக்குள்ள அடுத்த ஷாட்டு போயிடுவாரு. நான் சொல்ல பிரதர் அட்லீஸ்ட் ஓகேவா இல்லையானாவது சொல்லுங்க பிரதர், எதுக்கு அவ்வளோ ஃபாஸ்ட்டாக போறீங்கன்னு. ஸோ அவ்வளோ ஸ்பீடாக எடுத்தாரு. அண்ட் திரு சார் எங்கள் கேமராமேன். இந்த படத்தில் வந்து ஒரு ஒரு டிவைன் ஒரு ஃபீல் இருக்கும், ஒரு ஒரு ஸ்பிரிச்சுவலான ஒரு ஒரு ஃபீலை வந்து இல்லை படத்தில் அந்த ஸ்க்ரீனில் கொடுத்துருக்காரு. உண்மையிலே is a legend. அவரோட ஒர்க் பண்ணது ரொம்ப சந்தோஷம். என்னுடைய எடிட்டர் ஆண்டனி சூப்பர் எடிட். நான் வந்து பார்த்துட்டு ரொம்ப ஹாப்பியாக இருந்தேன். ட்ரெய்லர் கூடிய சீக்கிரம் வருது. ஸோ ட்ரெய்லர் பார்த்தீங்கன்னா உங்க எல்லாருக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். அண்ட் எங்கள் டைலாக் ரைட்டர் அவரும் வந்து படத்தில் ஒரு எனக்கு ரொம்ப பிடிச்ச டைலாக்னா அந்த டைலாக் இப்போ சொல்ல முடியாதுல்ல, படம் பார்த்தா சொல்ல முடியும். ஓகே, எனக்கு ஆக்சுவலாக அதான் நான் சொன்னேன் இல்லையா, நம்ம எல்லாரும் வாழ்க்கையில் எல்லாரும் நிறைய பிளான் போடுறாங்க. அவனை கவுக்கணும், இவனை கவுக்கணும், இவன் அழிஞ்சிடணும், அவன் அழிஞ்சிடணும், நம்ம எப்படி வளர்ந்துடணும், அவனை க்ளோஸ் பண்ணிடணும். என்ன பிளான் போட்டாலும் மேலே ஒருத்தர் சிரிச்சிருவான். அதனால இந்த பிளான் எல்லாம் பண்ணாதீங்க.
வாழ்க்கையில என்- எனக்கு தெரிஞ்சு இந்த பிளான் எல்லாம் இல்லாமல் ப்ரிப்பரேஷன் கரெக்டாக இருந்ததுன்னா எல்லாமே நல்லா நடக்கும் அப்படின்னு நம்புறேன். ஸோ மற்றபடி இனிமே ஃபேன்ஸுக்கு நான் ஒரே ஒரு விஷயம் சொல்ல ஆசைப்படுறேன். என்னன்னா, இனிமே பேசுறதுக்கு ஒண்ணுமே இல்லை, எல்லாமே செயல் மட்டும்தான். ஒன்னே ஒன்று மட்டும் கடைசியா நான் இங்க சொல்லிக்க விரும்புறேன். எல்லாரும் இது ஏதோ திருப்பி சிம்பு வந்திருக்காரு, ஏதோ பயங்கரமா படம் பண்ண போறாரு, அடுத்து ஒரு மூணு படம் இருக்கு அப்படின்னு எல்லாம் நினைச்சிட்டு இருக்காங்க. கரெக்டு, ஈஸ்வரன் இருக்கு, அடுத்து மாநாடு இருக்கு, அடுத்து பத்து தலை இருக்கு, அடுத்து இன்னொரு மூணு படம் வருது, சுசி சாரோட இன்னொரு படம் பண்றேன், அந்த படமும் வருது தீபாவளிக்கு. இதெல்லாம் மீறி ஒரு நல்ல அன்பை அன்பை இந்த உலகத்துக்கு காட்டணும், வெளிப்படுத்தணும்னு நினைக்கிறேன். நிறைய விஷயம் இந்த வருஷம் ஆரம்பிக்க போறேன், நிறைய விஷயம் இருக்கு, அதுக்கு காத்திருங்க. அவ்வளவுதான் இப்போதைக்கு என்னால் சொல்ல முடியும். நன்றி, வணக்கம். Thank you.
Thank you. Thank you so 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 much. ரொம்ப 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 நன்றி. இந்த அன்பு தான் இந்த அன்பு தான் it keeps him going. So thank you so much. And we have to thank couple of people. T N theatrical rights வாங்கின செவன் ஜி சிவா அவர்கள், overseas rights A P International and.